கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரூத் 1ஆம் அதிகாரம் 16-17 வசனம். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் என கடவர் என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு ரூத்தின் இடத்திலிருந்த அந்த சுபாவம் இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்த நிலையில் தன்னுடைய சொந்த மாமியார் சொல்லுகிறார், நீ போய் வேறு திருமணம் செய்து கொண்டு நன்றாக இரு, ஏனென்றால் இள வயதுள்ளவளாய் இருக்கிறாய், நீ சந்தோஷமாய் இருக்க வேண்டிய நாட்கள் இது, ஆகவே நீ போய் சந்தோஷமாய் இரு என்று சொல்லுகிறார். ஆனால் ரூத் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இல்லை, நான் உம்மை விட்டு போகவே மாட்டேன், உம்மை விட்டு போவதை குறித்து நீர் பேச வேண்டாம் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் ரூத்தின் இடத்தில் காணப்பட்ட ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? பின்மாற்றம் இல்லாமல் ஆண்டவரை பின்பற்றினதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் இந்த குணாதிசயத்தை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு என்ன வந்தாலும் எது நடந்தாலும், உயர்வோ தாழ்வோ, மரணமோ ஜீவனோ, பசியோ பட்டினியோ, நிர்வாணமோ, சந்தோஷமின்மையோ, நிம்மதியற்ற தன்மையோ, எதுவாக இருந்தாலும் சரி, அவரை விட்டு நாம் தூரம் போவதை குறித்து யோசிக்க கூட கூடாத அளவு நாம் அவரில் அன்பு செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு இந்த அன்பு நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் ரூத்தினிடத்தில் காணப்பட்டது. எங்களுடைய மாமியார் அவளுக்காக என்ன செய்திருக்க கூடும்? உணவளித்திருப்பாள், நன்றாக பார்த்து கொண்டிருந்திருப்பாள், அவ்வளவுதான். அவளையே அவள் பின்வாங்கி போகாமல் பின்பற்றுவாள் என்று சொன்னால், நமக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி இன்றைக்கும் நமக்காக ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற இயேசுவை நாம் எவ்வளவாய் பின்பற்ற வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பின்வாங்காமல் பின்பற்றுகிற குணத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். அதை செய்ய நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? அன்றைக்கு உலகத்தில் உள்ள மாமியாரை பின்பற்றின அவளுக்கே ஏற்ற துணை, நல்ல வாழ்க்கை, மீண்டும் செழிப்பு, இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உண்மையாய் பின்பற்றும் போது, பின்வாங்காமல் பின்பற்றும் போது எத்தனை ஆசிர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆசிர்வாதத்திற்காக மட்டுமல்ல, அவர் நமக்காக செய்த காரியங்கள் ஏராளமாயிருக்கிறதே, அதற்கு நன்றி உள்ளவர்களாய் இருப்பதற்காகவாவது பின்வாங்காமல் அவரை பின்பற்ற இன்றைக்கு முடிவு எடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.